வசந்த் ஒரு குடும்பஸ்தன். தன் மனைவி கனகாவின் முந்தானியை பிடித்து கொண்டு திரிபவன். மனைவியை அன்பால் ஆர்ப்பரிப்பவன். கட்டிலில் அன்பை பொழிபவன். காமத்தால் மகிழ்விப்பவன். முத்தத்தால் மூச்சு முட்ட வைப்பவன். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அன்பு கொண்டவன். மனைவியே கதி என்று கிடப்பவன். பக்கத்து வீட்டார் எதிர் வீட்டார் எல்லாம் கனகாவை பார்த்து பொறாமைப்படுவார்கள். ஏண்டி என்ன மந்திரண்டி போட்ட உன்னோட புருஷனுக்கு இப்படி குட்டி போட்ட பூனை போல சுத்தி சுத்தி வர்றான் என்றெல்லாம் கேள்வி கேட்பார்கள். ஆனால் உண்மையில் அதற்கான பதில் கனகாவுக்கு தெரியாது. ஒரு பொன் சிரிப்பு சிரித்து கொண்டு எனக்கே தெரியாது என்பாள். திருமணமான முதல் மூன்றாண்டு காலம் மற்ற கணவர்களைப் போல வசந்தும் கனகாவின் மீது எரிந்து விழுவான். அடிக்கடி சண்டையிடுவான். நான்காம் ஆண்டு தொடங்கியது. அதிலிருந்து பொட்டி பாம்பாக அடங்கிவிட்டான். இப்போது திருமணமாகி இருபத்தி ஐந்து வருடமாகிறது. இன்று வரை வசந்த் எதனால் மாறினான் என்பது கனகாவுக்கு தெரியாது. ஒரே மகன் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறான். கனகாவும் வசந்தும் தான் தனியாக இருக்கிறார்கள். அவ்வப்போது அன்பாக பேசிக்கொள்ளும் போதெல்லாம் கனகா கேட்பாள், எப்படி நீங்க மாறினீங்க என்று. ஆனால் அதற்கு பதில் கூறாமல் நமக்கு இன்னும் கொஞ்சம் வயதாகட்டும், அப்புறம் சொல்றேன் என்பான். கனகாவும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் சரி என்று விட்டு விடுவாள். வசந்துக்கு வயது நாற்பத்தி ஒன்பது ஆகிவிட்டது. இன்று வரையில் கனகாவின் மீது உள்ள காதலும் காமமும் கொஞ்சம் கூட குறையவில்லை. காதலின் வெளிப்பாடுதான் காமம் என்பது போல எப்போதும் மனைவியோடு கட்டிலில் இருக்க ஆசைப்படுவான். கனகா அதட்டுவாள், இன்னும் ரெண்டு வருஷத்துல பையனுக்கு கல்யாணம் பண்ண போறோம், இன்னும் இதெல்லாம் தேவையா என்பாள். காதலுக்கு வயதே கிடையாது. அது மட்டும் இல்ல, உன்கிட்ட தானே இந்த அன்பெல்லாம் காட்ட முடியும், உன்னை விட்டா எனக்கு யாரடி இருக்கா என்று அவ்வப்போது சென்டிமெண்டாக பேசி கனகாவை கவிழ்த்து விடுவான். அவளும் வசந்தின் மீது உயிரையே வைத்திருக்கிறாள். ஆனால் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டாள். அவனுக்கு சின்னதாக காய்ச்சல் வந்தால் போதும், அவ்வளவுதான், பூமியே பிளந்து விடுவாள். அப்போதுதான் தெரியும் அவளின் காதல். அவனுக்கு ஏதேனும் ஒன்றென்றால் துடித்து விடுவாள். இருவருக்கும் சண்டை கூட வராது. அப்படி ஒருவேளை சண்டை வந்தால் கூட கனகா திட்ட திட்ட வசந்த் கேட்டுக்கொள்வான். எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டான். இவனிடம் கத்தி கத்தி வாய் வலித்ததுதான் மிச்சமென்று கனகாவே தன் வாயை மூடிக்கொள்வாள். கனகாவுக்கும் வயது நாற்பத்தி ஐந்து ஆகிறது. ஆனால் இன்று வரை கணவனை வாங்க போங்க என்றோ மாமா என்றோ மரியாதையாக அழைத்ததில்லை. டேய் வாடா போடா என்றுதான் அழைப்பாள். யார் சொன்னாலும் கேட்க மாட்டாள். வசந்தும் அவள் காதலோடு அழைக்கிறாள் என்று பெரிதாக கண்டு கொள்ள மாட்டான். வசந்த் தன் மகனையும் தன்னை போலவே வளர்த்திருக்கிறான். தன் மனைவியை எதிர்த்து பேசக்கூடாது என்றும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் தான் தெரிந்து கொண்ட அனைத்தையும் தன் மகனுக்கும் சொல்லி வளர்த்திருக்கிறான். அவனுக்கும் திருமண வயது நெருங்கிவிட்டது என்பதால் வசந்தும் கனகாவும் வரன் பார்த்து வந்தனர்.
வரதட்சணை இல்லாமல் வசதி குறைவான பெண்ணாக பார்த்தனர். தன் ஒரே மகனுக்கு தான் எல்லா சொத்தும் கொடுக்க போகிறோம், பிறகு எதற்கு வரதட்சணை என்று அவர்கள் நினைத்தபடியே மகனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். அடுத்த ஒரு வருடத்திலேயே மகனுக்கும் மருமகளுக்கும் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. பேரக்குழந்தை வந்தவுடன் வீடு இன்னும் மகிழ்ச்சியில் இருந்தது. இந்த குழந்தையை தூக்கவும் கொஞ்சவும் நாட்கள் அப்படியே ஓடியது. வசந்துக்கு வயது எழுவதை நெருங்கியது. ஆனால் இன்னும் கனகாவின் கேள்விக்கு பதில் கிடைக்கவில்லை. இனிமேலும் கேட்காமல் இருக்கக்கூடாது என்று திண்ணையில் அமர்ந்திருந்த வசந்திடம் சென்றாள். வசந்த், இன்னும் நீ என்னோட கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. நீ கிழவன் ஆகிட்ட, நான் கிழவி ஆகிட்டேன். இன்னமும் சொல்லாம இருக்க, இப்பயாவது சொல்லு, நீ எதற்காக மாறினாய் என்று கேட்டாள் கனகா. முதலில் நீ என் பக்கத்தில் வந்து உட்காரு என்றான் வசந்த். அவள் அமர்ந்த உடனேயே அவள் மடியில் குழந்தை போல படுத்து கொண்டான். எழுபது வயசு ஆனாலும் நீ என் மேல வச்சிருக்க காதல் போகலன்னு நிரூபிக்கிறியா என்றாள் கனகா. சிரித்து கொண்டே ஆமாம் என்று கூறி பேச ஆரம்பித்தான். அன்றுதான் நமக்கு நான்காவது திருமண நாள். உன்னிடம் ஒரு வாழ்த்து கூட நான் சொல்லல. எல்லாரும் திருமண நாளுக்கு அவங்க மனைவியோட வெளியில போவாங்க, வருவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா நான் மட்டும் ஆபீஸ் தான் கதின்னு கிடந்தேன். நீயும் இங்கே கூட்டிட்டு போ அங்கே கூட்டிட்டு போன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கின கவர்மெண்ட் வேலை, அதுக்கு நான் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். எப்போதும் போல நம்ம திருமண நாளுக்கு நான் லீவு போடாம வேலைக்கு கிளம்பிட்டேன். நீயும் என்னோட வண்டியை துடைத்து வைத்து விட்டு என்னை வழி அனுப்பி வைக்க வெளியில் நின்று கொண்டிருந்தாய். நான் ஏதோ மறதியால் உன்னை கண்டு கொள்ளாமல் கிளம்பிவிட்டேன். செல்லும் வழியெல்லாம் அதே நினைப்புதான் எனக்கு. ஆஹா, கனகாவிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையே, மறந்து விட்டோமே, கோபித்து கொண்டிருப்பாளோ என்ற எண்ணத்தோடு வேலைக்கு சென்றேன். மதியம் டிஃபன் பாக்ஸை திறந்தவுடன் ஒரே பூரிப்பு தான் எனக்கு. அதில் நீ எனக்கு பிடித்த மட்டன் வறுவலும் மட்டன் குழம்பும் செய்து வைத்திருந்தாய். அதை சாப்பிட்டு முடித்தவுடன் தான் யோசித்தேன், நான் எவ்வளவு கல் நெஞ்சக்காரன் என்று. இதுவரை நான் உனக்காக எதுவும் வாங்கி கொடுத்ததும் இல்லை, எங்கும் உன்னை அழைத்து சென்றதும் இல்லை என யோசித்தேன். வேலை முடிந்து வரும்போது கூட உன்னுடைய நினைப்புதான். அதனால் உனக்கு ஒரு கடையில் வண்டியை நிறுத்தி உனக்கு பிடித்த மல்லிகை பூவை இரண்டு முழம் வாங்கினேன். அது கடவுளுக்கே பிடிக்கவில்லை போல. வாங்கி வண்டி கவரில் வைத்துவிட்டு வண்டியை எடுத்த உடனேயே ஒரு மினி வேன் என் மீது மோதியது. யாரோ உனக்கு தகவல் தெரிவித்தார்கள் போல. நீ பதறி அடித்துக்கொண்டு மருத்துவமனைக்கு வந்தாய். இந்த நிகழ்வெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும் கனகா. ஆனால் அதன் பின் நடந்ததெல்லாம் உனக்கு தெரியாது. சொல்கிறேன் கேள் என்று மீண்டும் தொடங்கினான். மருத்துவமனையில் என்னை பார்த்தவுடன் நீ மார்பில் அடித்து கொண்டு அழுதாய். என் கைகள் இரண்டும் கட்டு போட்டபடியும் ஒரு காலில் மாவு கட்டு போட்டபடியும் இருந்தது.
ஒரு பத்து நாட்கள் கழித்து என்னை டிஸ்சார்ஜ் செய்தார்கள். அன்றிலிருந்து எனக்கு உடல்நிலை சரியாகும் வரை நீதான் என்னை பார்த்து கொண்டாய். அது மட்டுமின்றி நான் கழித்த மலத்தையும் சிறுநீரையும் கொஞ்சம் கூட அருவருப்பு பார்க்காமல் சுத்தம் செய்தாய். ஒரு காலகட்டத்திற்கு மேல் தாயால் செய்ய முடியாதவற்றினை கூட நீ எனக்கு செய்தாய். நீ உன்னுடைய வீட்டில் எவ்வளவு செல்லமாக வளர்ந்திருப்பாய். ஆனால் அதையெல்லாம் மறந்து நீ எனக்காக உன்னையே அர்ப்பணித்தாய். அதுதான் உன்னை மிகவும் நேசிக்க வைத்தது. அதனால்தான் நான் உனக்காக என்னை மாற்றிக்கொண்டேன் என்று சட்டென மௌனமானான். அழுது கொண்டே அனைத்தையும் கேட்ட கனகா, ஏண்டா ஏன் திடீர்னு அமைதியாகிட்ட என்றாள். வசந்திடமிருந்து பதில் வரவில்லை. கனகா கை வைத்து எழுப்பினாள். வசந்த் எந்திரிக்கவில்லை. வசந்த் உயிர் நீங்கினான் என்பதை கனகா உணர்ந்தாள். சாகும் தருவாயிலா இதை நீ என்னிடம் சொல்ல வேண்டும் என்று அழுது கொண்டே தூணில் தலையை சாய்த்தாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. அவன், நீதான் என் உயிர், நீதான் என் உலகம், நீ இல்லை என்றால் நான் இல்லை என்று சொன்னதெல்லாம் கனகாவின் நினைவிற்கு வந்தது. வசந்த் நம்மை எந்த அளவிற்கு காதலித்திருக்கிறான் என்று அப்போதுதான் கனகா உணர்ந்தாள். கண்களில் வடிந்த கண்ணீர் நிற்கவே இல்லை. சிறிது நேரம் கழித்து மருமகள் வந்து கனகாவையும் மடியில் படுத்திருந்த மாமனாரையும் எழுப்பினாள். கனகாவின் இன்னுயிர் காதலால் நிறைவு பெற்று இம்மண்ணை விட்டு நீங்கியது. இருவருக்கும் மகன் மற்றும் மருமகளால் இறுதி அஞ்சலி செய்யப்பட்டது. இருவரும் சாகும் தருவாயில் கூட ஒருவரை ஒருவர் பிரியவில்லை. அவர்களின் காதல் இன்றும் அழியவில்லை. தான் மகன் மற்றும் மருமகள் மூலம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நன்றி.